கட்டாயேன்லைபேசி ஆமா தொடர்பு ஜனநாயக ரீதியா நீங்க அதை எதிர்கொண்டிருந்தீங்கன்னா அது பிரச்சனை கிடையாது திருப்பூர் மண்டலத்துல வந்து கோயம்புத்தூர் மண்டலத்துல திருப்பூர் மண்டலத்துல நாம் தமிழர் கட்சியினர் ஒட்டும் போது நீங்க இருக்கும் போது கிளிக்க மாட்டாங்க நீங்க இல்லாதப்ப போனதுக்கு அப்புறம் கிழிச்சு விட்டு போயிருவாங்க இது நடக்கும் இது இயல்பு தான் ஏன்னா ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சமூகம் சார்ந்து நடத்தக்கூடிய ஒரு ஒரு போஸ்டரை வந்து நாம் தமிழர் கட்சியினர் கிழிச்சாங்கன்னா அவங்க பதிலுக்கு பதில் செய்வாங்க ஒரு தேவர் சமூகத்தோட போஸ்டர் அவங்க பதில் பதில் செய்வாங்க அதே போல ஒரு வெள்ளாள கவுண்டர் வெள்ளாழ பிள்ளைமாடு ஒற்றுமையா இருக்கக்கூடிய அந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழக போஸ்டரை கிழிச்சீங்கன்னா அவங்களும் பதில் பதிவு செய்வாங்க அதுக்கு மேற்கொண்டு இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்ப திருப்பூர் மண்டலத்தில் இருக்கக்கூடிய அலுவலகத்தை வந்து நம்ம முற்றுகையிடுவோம் அப்படின்ற பேச்சு பேச்சுவார்த்தைக்கு போறாங்க இங்க இருக்கக்கூடிய குங்கு வெள்ளால கவுண்டர்கள் பேரவையும் வெள்ளாளர் முன்னேற்றம் இணைந்து நம்ம முற்றுகை எடுக்கோம் ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து நீங்க வந்து எந்த குடின்னு தெரியல இதுல வந்து அப்பட்டமா ஒரு விஷயம் நடந்திருக்கு நீங்க ஒரு இதுக்கு முன்னாடி ஒருத்தர் பேசியிருந்தாரு அவர் வரலாற்றை வரலாறா என்னன்னு தெரியல அவர் சொல்லும் போது கூட என்ன சொன்னாரு அப்படின்னா கலைஞர் வந்து இசை வெள்ளாளர் கொடுக்கும்போது என்ன பண்ணீங்க அப்படின்னா கலைஞர் இசை வேளாளர் கொடுக்கும் போது ஸ்டாலினை டவுசர் போட்டு தான் தெரிஞ்சிருப்பாரு ஸ்டாலினை டவுசர் போட்டு யாரு ஸ்டாலின் டவுசர் போட்டு தெரிஞ்சிருப்பாரு சீமானும் அந்த காலத்துல பிறந்திருப்பாரோ பிறந்திருக்க மாட்டாரோ தெரியாது அப்ப அதே இசை வேளாளருக்கு எதிரா சீமானும் குரல் கொடுக்கலாம் தப்பு கிடையாது அவர் சொல்றாரு இசை சாட்டை துரைமுருகன் சொல்றாரு இசை வேளாளர் போடும்போது என்ன பண்றீங்க அதே சக தமிழ் குடி தன்னை தேவர்னு அழைக்கும் போது சாட்டை துரைமுருகன் சும்மா இருப்பாரா அவர் அரசியலுக்காக சும்மா இருப்பாரு மற்ற தேவர்ஸ் எல்லாம் சும்மா இருப்பாங்களா பிரச்சனை தான் வரும் நீங்க என்னன்னா தமிழ்குடி அரசியல் தேவை இல்லைன்னு எல்லாம் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான தலைவரா சீமானை நீங்க சொல்றீங்க ரைட் ஓகே ஆனா அங்க சீமான் என்ன பண்ணி இருக்கணும் அப்படின்னா இரண்டு தமிழ்குடி தலைவர்களையும் உட்கார வச்சு பேச்சு பேச்சுவார்த்தை நடத்திருக்கோம் பேச்சுவார்த்தை நடத்தி இவங்க இடைக்காலம் இவங்க இத்தனை காலமா பயன்படுத்திட்டு வராங்க அந்த பெயரை நம்ம போடுவதுனால ஏதோ சிக்கல் இருக்கான்ற பேச்சுவார்த்தை நடத்தி இதனால என்ன ஆகுனாங்க தமிழ்நாடு முழுவதும் பரவி வாழ்ற சமூகம் தருமபுரி கிருஷ்ணகிரி கோவை அந்த பக்கம் தொண்டை மண்டலம் இந்த பக்கம் தென் மாவட்டம் டெல்டா மாவட்டம் திருச்சி புதுக்கோட்டை சும்மா கம்மியா இல்ல இந்த மக்கள் தொகை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஆங்கிலேயர் கணக்கெடுப்பின் போதே இரண்டாவது மிகப்பெரிய சமூகம்னு இந்த கெஜெட்ல அவன் ஆங்கிலேயர் வந்து குறிப்பிடுறான் முதல் முதல் பெரும்பான்மை வந்து வன்னியராகவும் இரண்டு இரண்டாவது பெரும்பான்மை வள்ளாளர்களாகவும் அவன் குறிப்பிடுறான் அப்ப அவ்வளோ பெரிய சமூகத்தை இவர் எதுக்கல இவர் என்ன பண்றாரு அப்படின்னா வரலாறை திருப்பு பண்றாரு வரலாற்று ஆய்வாளர்களே நீங்க கேளுங்க இப்ப வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா பதினெட்டு நாயன்மார்கள் எங்க சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த மேடையில வந்து ஒருத்தவங்க பேசுறாங்க அதெல்லாம் அப்பட்டமான பொய் அதெல்லாம் அப்பட்டமான தவறு பதினெட்டு நாயன்மார்களும் வேளாளர் குடியில் பிறந்தவர்கள் நாங்க வேளாளர்ன்ற பேர் வாங்கினதுக்காகவே கலைஞர் வந்து பதினெட்டு ஆதின பதினெட்டு நாயன்மார்களும் எங்க சமூகம்னு சொல் சொன்னா அதை ஏத்துக்கிற முடியுமா நம்ம ஒரு செலுங்கு சமூகத்தை சார்ந்தவர் கலைஞர் பதினெட்டு நாயன்மாரும் எங்க குடியில பிறந்தவர் சொன்னா அத அண்ணன் சீமான அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா ஏற்றுக்கொள்ள கூடாது ஏற்றுக்கொள்ளவும் முடியாது அந்த மாதிரிதான் அந்த பர்டிகுலர் சக தமிழ் குடி தேவேந்திர உறவுகள் வந்து பதினெட்டு ஆதீனமும் எங்களுக்கு சொந்தம் சொல்லும் போது நாங்க அதை ஏற்றுக்கொள்ள முடியாது ஏன்னா இப்ப தமிழகத்துல வந்து நீங்க அதே வரலாற்று ஆய்வாளர்கிட்ட கேளுங்க மொத்தம் பத்தொன்பது இருபது ஆதீனங்கள் இருந்துச்சு அதுல எட்டு பத்து ஆதீனங்கள் அழிஞ்சிருச்சு பத்து ஆதீனங்கள் தான் இருக்கு மதுரை ஆதீனம் உட்பட அந்த பத்து ஆதீனமும் பழமை வாய்ந்த ஆதீனங்கள் அங்கிருந்துதான் தமிழர்களோட வரலாறே பிறந்துச்சு அங்க தான் பிறந்துச்சுனா அவங்க பாதுகாத்து வச்சிருந்த ஓலைச்சுவடிகளும் பட்டயங்களும் தான் தமிழரோட வரலாறவே சொல்லுது அதுதான் உண்மை அப்ப அப்பேற்பட்ட இனங்கள் யாரா இருக்காங்க யார் வர்றாங்க அப்படின்னா ஆதி இனம்னா என்ன ஆதி இனம் ஆதியில இருந்து வந்த இனம் அந்த இனம் தான் வேளாளர் சமூகம் ஆனா தற்போது இடைநிலையில வந்த அவங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு பலர் சமூகத்துக்கு ஒரு வரலாறு இருக்கு அவங்க மல்லர் சமூகமா இருக்காங்க வரலாற்றுல மல்லர்களா குறிப்பிடப்படுறாங்க அப்படி இருக்கும்போது அவங்களை குல வேளாளர்ன்னு பேசும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களோட மலர் என்ற பெயர் அழிக்கப்படும் வரலாற்றுல அழிவை சந்திக்கும் அதுவும் தவறு அப்ப அது அரசாணை குடுத்துட்டாங்க அது ரைட் ஓகே நாங்க வழக்கு தொடர்ந்து இருக்கோம் அது போயிட்டு இருக்கு அப்ப அண்ணன் சீமான் வந்து இத பத்தி பேசக்கூடாது தம்பிகளுக்கும் இந்த கட்டளையை கொடுத்துருக்கணும் இத பத்தி பேசாதீங்கப்பா வழக்கு போட்டுருக்காங்க இவங்களுக்கு அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு இதனால வந்து தேவையில்லாம ஒரு சமூகம் வந்து நம்மளை எதிர்ப்பா ஏத்துக்குருவாங்க ஏன்னா தமிழ் குடி அரசியல்ல எல்லா சமூகத்தையும் அரவணைச்சு போகக்கூடிய இடத்துலதான் சீமான் இருக்கணும் அப்ப அந்த மாதிரி போயிரும் அது தவறு அப்படின்னு அவர் நினைச்சிருக்கணும் இது சம்பந்தமா சீமான் அவர்களை எத்தனையோ தடவை நான் எங்க சமூக பெரியவர்கள் தொடர்பு கொண்டு வரலாற சொல்லிருக்காங்க பேசி நீங்க சொன்னீங்க தர்க்க பண்ணலாம் வாங்க அப்படி தர்க்கம் செய்வதற்கு தயாரா எங்க ஆய்வாளர் இருக்காரு நீங்க அவர் கொஞ்சம் பேசுங்க சொல்லுங்க ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் வணக்கம் சொல்லுங்க இதுக்கு முன்னாடி ஒருத்தவர்கிட்ட பேசிருந்தீங்க பேசியிருக்கும்போது கொஞ்சம் நீங்க அவரும் அவமரியாதையா பேசினாரு நீங்களுமே வந்து கொஞ்சம் மயிறு அதுன்னு மரியாதையா பேசிருந்தீங்க சீமான என்ன மயத்துக்கு நீங்க போடுற கிளிக் போட்டீங்க போட்டாவா அப்படி இப்படின்னு பேசிருந்தீங்க அது வந்து முதல் தவறு அத தயவு செய்து நான் சுட்டி காட்டுறேன் தவறா எடுத்துக்கிறேன் வேண்டாம் என்னன்னா பொதுவா நாங்க மயிர் ஆபாசமான வார்த்தையா நாங்க எடுத்துக்கறது இல்ல அது உங்களுக்கு வந்து ஆபாசமான வார்த்தையா அப்ப குஞ்சுன்னு சொன்னோம்னா அது ஆபாசனமான வார்த்தை இல்லையா சொல்றோம் மயிர் அதுக்குல்ல குஞ்சு அப்படின்றது வந்து ஒரு ஆணி உறுப்பு அத வந்து நம்ம ஆவாசமா எடுத்துக்கிற கூடாதுல்ல சொல்லியா குஞ்சு அப்படின்னு சொன்னா அது தப்பு தானே அதே மாதிரிதான் மயிருன்றதும் தவறு தப்பா எடுத்துக்கிறேன் வேணா நீங்க பெரிய மனிதர் நீ பாத்துப்ப நினைக்கிறேன் ஓகே ஆனா இருந்தாலும் அத வந்து ஒரு சிலர் தமிழகத்துல வந்து ஒட்டு மொத்தமா ஒரு சிலர் வந்து தவறா எடுத்துக்கிடுவாங்க ரைட் அது ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க ஆமா நடைமுறையில இருக்கிறது

சங்க இருக்குது காலத்துல தேவேந்திர அதாவது பல்லர் சமூகம் தான் வேளாளர் நான் வந்து தேவேந்திர விளையா கிடையாது கிடையாது நான் கிடையாது இங்க இருக்கக்கூடிய ஆதீனங்கள் இனங்கள் அவங்க வந்து ஆதி காலத்தில இருந்து அந்த இனத்தை சார்ந்தவர்கள் தான் வந்து வேளாளர்களா பயன்படுத்த அதாவது ஆதினங்கள் தோன்றது கூடிய சமய குறவர்கள் தோன்றாங்க

அகத்தியர் பாடம் வந்து தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு குழப்பத்தை தான் ஏற்படுத்தும் ஐயா இப்ப உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றேன் பதினெட்டு நாயன்மார்கள் வேளாளர்கள் அறுபத்தி நாலு பேர்ல பதினெட்டு பேரா அதான் சொல்லி முடிச்சறேன் அதுல வந்து இந்த வேளாளர் சமூகத்துல பிறந்த சேரமான் பெருமான் அப்படின்ற ஒரு நாயன்மார் இருக்காரு அவர் இதுவரைக்கும் இதே கோயம்புத்தூர்ல வழிபட்டு வராங்க அவங்க பேர் என்ன தெரியுமா அவங்க பேர் என்ன தெரியுமா சேரகுல வேளாளர் எப்ப இருந்து இப்ப இருந்து இல்ல அப்ப இருந்தே பயன்படுத்திட்டு வராங்க சேரகுல வேளாளர் அதே போல தென் மாவட்டத்துல பாண்டிய குல வேளாளர் அதே போல கொங்கு மண்டலத்துல கொங்கு வேளாளர் அதே போல சோழ மண்டலத்துல சோழிய வேளாளர் சோழ விவசாயம் பண்றவங்க வேளாளர் மறவர்கள் ஏன் அவங்களும் விவசாயம் பண்ணாங்கல்ல ஏன் அவங்க வேளாளர்னு சொல்லியா அவங்க அதுக்கு முன்னாடி இருந்து போர் தொழில் பண்ற அதாவது நீங்க சொல்லக்கூடிய திணை அரசியல் அப்படின்றது வந்து விவசாயம்ங்கிறது ஒரு குடிக்கு சொந்தமானது கிடையாது அப்புறம் எப்படி எல்லாத்தையும் நீங்க வேளாளர் சொல்ல முடியும்

நீர் மேலாண்மையும் சேர்த்து பண்ணணும் நீர் மேலன்மை கிடையாது விவசாயமும் வேளாண்மையும் ஒன்றா உழவும் வேளாண்மையும் ஒன்றா அதுக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்க உழவும் வேளாண்மை ஒண்ணு தானே கிடையாது வேளாண்மை என்பது தாளாண்மை குணத்தையும் விருந்தோம்பல் பண்பையும் குறிக்குது அதனாலதான் திருக்குற திருக்குறள்ல வள்ளுவர் அவர்கள் வேளாண்மை என்ற அதிகாரத்துல என்ன பண்றாரு அப்படின்னா அந்த எப்படி சொல்றது அந்த உழவர் குடின்றது வேளாளர் என்பது விருந்தோம்பல் பண்பையை குறிக்கும் அதனாலதான் வள்ளுவர் வந்து உழவர் என்று வரக்கூடிய இடத்துல குடி கிடையாதுங்க பாண்டியருக்கு பிரச்சனை வருது உங்களுக்கு தெரியும் நாம் தமிழர் கட்சியில இருக்கீங்க உங்களுக்கு தெரியாது ஒண்ணு இல்ல பாண்டியருக்கு பிரச்சனை வருது சோழருக்கு பிரச்சனை வருது சேரருக்கு பிரச்சனை வருது அது எங்களுக்கு இல்ல இப்ப தமிழ் குடியில நாங்க வேளாளர் இருக்கோம் இப்ப தமிழர்களோட வரலாறு வரலாற்று நூல புல்லா இலங்கையில இருக்கக்கூடிய அந்த ஸ்லோன்ல இருக்கக்கூடிய நூலகத்தை அது எது கழிச்சியா இதே நாம் தமிழர் கட்சி கரெக்டா சொல்லணும் எது கழிச்சியா வரலாற்றை அழித்தால் தான் ஒரு இனத்தின் அடையாளத்தை அழித்தால் தான் அந்த இனத்தை அழிக்க முடியும் அது போலதான் இந்த தமிழினம் அழிய வேண்டும் என்றால் அங்க இருக்கக்கூடிய அந்த நூலகம் அழியணும் எப்படி நானும் நாம் தமிழர்ல இருந்து என்ன தப்பா எடுத்துக்கிறேன் நான் நாம் தமிழர் சொல்றேன் நான் ஓப்பனா சொல்றேன் இந்த தமிழ் இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் அந்த நூலகம் அழிய வேண்டும் அப்படித்தான் சிங்களவன் என்ன பண்ணியா இந்த சிங்கள நாட்டிற்கு நான் தான் பூர்வகுடி அப்படின்றது நிறுவுவதற்கு அங்க இருக்கக்கூடிய நூலக நூலகத்தை அழிச்சியா அப்ப அங்க இருக்கக்கூடிய தமிழ் என்னையா அகதியா நின்யா அகதியா நின்யா அதே மாதிரிதான் இங்க எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வேளாளர் பெயரை குருமூர்த்தி ஆடிட்டர் குருமூர்த்தி ஓபனா சொல்றேன் வரலாற்று ஆய்வாளர் தெரியாதது ஒண்ணும் இல்ல ஆதி காலத்துல பிராமணர்களின் மூக்கை அறுக்கக்கூடிய தண்டனைய மன்னன் யாருக்கு கொடுத்தான் அப்படின்னா பிராமணர்களை தண்டிச்சாலோ அவங்கள திட்டுனாலோ அவங்கள அடிச்சாலோ பிராமண தோஷம் ஒட்டிக்கிறோம்னு இருந்த காலத்துல பிராமணர்கள் தவறு செய்தால் மூக்கை அறுக்கக்கூடிய தண்டனையே வீரகுடி வேளாளர் சொல்லக்கூடிய ஒரு காரண பெயர் கொண்ட அந்த வேளாளர்களுக்கு தான் மன்னர்கள் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு வரலாற்று சான்று இருக்குங்க நம்ம விஜயநகர பேரரசு உருவாகி இந்த குடி வேறுபாடுகள்லாம் கொண்டு வந்தாங்கல்ல அதுக்கப்புறம் பேரரசு இல்லைங்க ராஜராஜ சோழன் காலத்திலேயே எங்களோட வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் தான் அங்க ஒரு கல்வெட்டு கல்வெட்டுகளை அங்க ராஜராஜ கோவில்ல இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை பூரா வெட்டினவர் எங்களோட வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் தான் அந்த வரலாறு இருக்கீங்க அதே போல சேக்கிலார் பெருமான் இருக்காரு பாருங்க யாரு சோழர் காலத்து அமைச்சர் சேக்கிலார் பெருமான் அவரும் வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர் தாங்க நீங்க சொல்ல போன அந்த தேவேந்திர குல தேவேந்திர குலத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு புராண கதை சொல்றாங்கல்ல நாங்க வந்து இந்திரனின் வம்சாவளி அதுல இருந்து பிறந்த அப்படின்னு அதே மாதிரி எங்களுக்கு புராண கதை இருக்கு எங்களுக்கு என்ன புராண கதை இருக்கு அப்படின்னா நாங்க வந்து பார்வதி தேவிக்கும் சிவன் அவரு நீங்க எந்த புராணத்தை நம்புறீங்களோ அதை சொல்லிட்டு போய் இதுல யாரையும் யாரையும் சொல்லலைங்க இதுல வந்து என்ன பண்றாங்கன்னா வேளாளர்களோட குடி பெயரை அவங்க அழிக்கும் போது என்ன ஆகும் இந்த தமிழங்க நான் மேல என்ன சொல்றீங்க உங்க தலைமைக்கு நீங்க கொண்டு போங்க உங்கள்ட்ட தெளிவா சொல்றேன் என்ன அப்படின்னா என்னோட பெயர் வேளாளர் நான் வரலாற்று முழுசா இல்லை முனுஷா சொல்லிடுறேன் முனுஷா சொல்லிடுறேன் வரலாற்று தொன்மை காலத்திலிருந்து நான் வேளாளராக அறியப்படுகிறேன் எனது பெயர் வேளாளர் அப்ப இன்னொரு குடி என்னது பெயரை அவர்கள் வேளாளர் என்று போட்டு கொண்டா அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா என்னோட வரலாறு புறம் அவங்களோட வரலாறுன்னு சொல்லிடுறாங்க அப்படித்தான் சீமான் மேடையில தேனில பதினெட்டு ஆதீனங்களும் நாங்க தான் சொல்லிட்டாங்க அப்படி ஆகும்போது இங்க தமிழ் அறுபத்தி நாலு பேர் இருக்காங்க அறுபத்தி நாலு பதினெட்டு அவங்க இருந்திருப்பாங்க பதினெட்டு வேளாளர் நாங்க சொல்லக்கூடிய அந்த பதினெட்டு வேளாளரையும் அவங்க வேளாளர்ன்றாங்க ஐயா எங்களோட வேலை எங்க வம்சத்துல பிறந்தவங்க புறம் நாங்கதேன்றாங்க அப்ப நாங்க யாரு அப்ப இதுல என்ன ஆகுதுன்னா எங்களை பூரா இங்க வாழ்ந்த ஆதீனங்கள் அமைத்து தமிழை வளர்த்த

ரேணுகா மல்லத்தி அவங்கதான் சொல்றாங்க உங்க கரிகால கரிகால மல்லர் இருக்காரு பாருங்க நீங்க இந்த விருது ஸ்ரீவல்லி வேட்பாளர் அறிவிச்சிருக்கீங்க பாருங்க கரிகால பாண்டியன் என்கின்ற கல்யாண சுந்தரம் அவரு தான் சொன்னாரு இங்க இருக்கக்கூடிய இந்த பிள்ளைமார்கள் எல்லாம் வந்து தமிழர்களே கிடையாது அவங்கதான் எங்களோட பேரை வந்து அடிச்சு புடுங்கிட்டாங்க அப்படின்னு அவர்தான் தான் சொல்றாரு

வேந்தன் தான் என் குடியின் தலைவன் அப்படி நாங்க சொன்னோம் அவர் இந்திரன் சொன்னாரு இதுல வந்து பேசிட்டு வரும்போது பாவனார சொல்றாங்க பாவனார் என்ன சொன்னாரு வெண்கலம்பர் கருங்கலம்பர் சுக்க வெண்கலம்பர்ன்றவருங்க வெள்ளாளர்னும் கருங்கலம்பர் காராளர் ரெண்டு சமுதாயம் கேளுங்க ரெண்டு சமுதாயம் உங்க கருத்து சொல்றீங்க எங்களுக்கு அது எது சரி நாங்க அதை பேசிட்டு போறோம் இதுல ஒரு பிரச்சனையும் இல்ல இல்ல எது சரின்னு படுறது அப்ப தமிழ்ன தலைவர்னு சொல்லக்கூடாது எது சரின்னு படுறத நாங்க பேசுறோம் அப்படின்னா எங்க எல்லா குடிகளுக்கும் இவர்தான் தலைவர் தாம் தமிழருக்கு புறம் அவர்தான் தலைமர்னு சொல்லக்கூடாது இல்ல அப்ப இந்த ஆஹ் பர்டிகுலர் சமூகத்திற்கான தலைமை இந்த சமூகத்திற்கான தலைமை தான் சீமான் அறிமுகம் எனக்கு தலைவர் சீமான் வரலாறுங்கிறது ஆய்வுக்கு உட்படக்கூடிய எப்பவுமே அதான் நானும் சொல்றேன் இப்ப இதே இதே சொல்லணும் அந்த நூலகம் எதுக்கு எரிக்கப்பட்டுச்சுன்னா அங்க இருக்கக்கூடிய தமிழன் பூரா பூர்வக்குடி இல்லைன்னு சொல்றதுக்காக தான் எரிக்கப்பட்டது அதே என்னோட பூர்வக்குடி இல்லாம போயிருவாங்களா அதே மாதிரி என் வேற கொடுக்காதனால நான் பூர்வக்குடி இல்லாம போற போறது இல்ல ஆனா இந்த தவறை செய்யற இடத்துல யாரு சக தமிழ் குடியை வந்து பேச வேண்டிய அவசியமே இல்ல நாங்க பேசல ஐயா நாங்க பேசல அந்த இடத்துல யாரு நிக்கிறான்றதுதான் பிரச்சனை நீங்க முதல்ல அவனும் நமக்கு நம்ம சகோதரன் நினைக்கணும் சகோதரன் தான்